Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான பாலக் சப்பாத்தி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு சப்பாத்தியை பாலக்கீரை சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு பாலக்கீரை எடுத்து தண்ணி வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ எப்போவும் எடுத்துக்கிற கோதுமை மாவு எடுத்து அதோடு இந்த பாலக்கீரை மசியலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக எண்ணெயும் விட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் இதை ஊற வைக்கலாம். மாவு நல்லா பிசையும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம எப்போவும் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலே மாவு தூவி இந்த பாலக்கீரை சப்பாத்தி மாவை வச்சு நம்ம சப்பாத்தியாக தேய்ச்சி தோசைக்கல்ல சுட்டு எடுக்க வேண்டியதான். பாலக்கீரையில் அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. இது கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு வந்து ரத்த ஓட்டம் சீராகும். இது போல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க பாலக்கீரையை கண்டிப்பாக உங்கள் உணவில் சேர்த்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூட்டாக செய்யலாம், அல்லது கீரை பொரியலாக பண்ணலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி சப்பாத்திலையும் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு மேலே இந்த மாதிரி எள் வந்து தூவி அதையும் வந்து நம்ம சப்பாத்தியோடு சுட்டுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் புதினா இலை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். வேறு என்னெல்லாம் நீங்கள் வந்து சீட்ஸ், அதாவது வந்து இப்போது ஜென்ரலாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃப்ளாக் சீட்ஸ்லாம் வந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க நிறைய பேரண்ட்ஸு. ஸோ அதெல்லாம் கூட இது மேலே தூவி நீங்கள் சப்பாத்தி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ் வந்து எதுவும் செய்யலை. அதனால் கேரட், குக்கும்பர், ஆனியன் மட்டும் போட்டு உப்பு போட்டு தயிர் சேர்த்து ஒரு ஆனியன் ரைத்தா வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து சிம்பிளாக ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தோடனையும் கொடுக்கலாம், அல்லது வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி செய்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.